வழங்குவோர்
Safa Fashions, Om Sakthi Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
Saravana sarees readymades, Sathyamoorthy தெரு, tirunelveli டவுன்.
பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு தமிழகமெங்கும் பணியாற்ற ஆட்கள் தேவை. தொடர்பு கொள்ள 8754992905.
நெல்லையில் Sai communication நிறுவனமானது திறக்கப்பட்டது. நெல்லையில் Sai communication நிறுவனம் Nellai சந்திப்பு சீதாபதி லாட்ஜில் திறக்கப்பட்டது. இந்த நிறுவனமானது ஏர்செல் கம்பெனி சிம் கார்டுகளை விற்பனை செய்வதற்கான அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாகும். Sai communication நிறுவனத்தை ஜானகிராம் ஹோட்டல் நிர்வாக இயக்குனர் திரு ராம்குமார் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருமதி ராம்குமார் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை சிறப்பித்தார். மேலும் இவ்விழாவில் அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனையின் டாக்டர் அந்தோணிராஜ், டாக்டர் பானுமதி மற்றும் tirunelveli சீதாபதி லாட்ஜ் உரிமையாளர் சாரதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
இன்று புதிதாக நெல்லையில் உதயமாகியுள்ள Sai communication எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று பல்கி ஆலமரம் போல் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
உடனடி ஆட்கள் தேவை. கட்டுமான பணிக்கு ஆட்கள் தேவை. வீட்டு வேலைக்கு இருபாலரும் தேவை. ஓட்டுநர்கள் தேவை. உடனடியாக தொடர்பு கொள்ள 9543806577 மற்றும் 9597861267.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.